தூசும் துகிரும் ஆரமும் மகிழும் மாசரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுங்கையோடு அளந்து கடையறியா வனம் தலை மயங்கிய நனந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமொடு கூலம் குவித்த கூல வீதியும் கருங்கல்லை போன்றவன் நான் கற்பூரமாகிவிட்டேன். சந்திரனை சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா அடியாம் ஸ்ட்ராங்கா சத்தியமா தொட்டது யார் நான் தானே அடி நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே உன் நிழலும் நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே உன் நிழலும் நான் தானே.